ம்.
ஆனா வீடெல்லாம் ஒண்ணுமே இல்லடா. சுத்திலும் ஒரு வீடும் கூட இல்லை. கண்ணு கெட்டுன தூரம் வர வெறும் கா இதா தான் இருக்குது.
இல்ல இது இது வந்து
என்ன சாமி இது என்ன பொட்டல் காடாட்டம் இருக்குது, ஒண்ணுமே இல்லாம இருக்குதே.
பொட்டல் காடு மாரி தான்.
<laughs> வெறும் வரக்காடு மாரி இருக்குது.
இது வரக்காடு தான்.
ஆ.
இடம் இந்த மாரி நெறைய கிடைக்கும்.
ம்.
ஐம்பதாயிரம் இப்ப நம்ம பட்ஜெட்லுக்கு ஏத்த மாரி ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், எழுபதாயிரம் அந்த ரேஞ்சிலேயே இருக்கு.
ஆ.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஏன் சாமி?
ஏம்மா?
சரி லேண்டு பார்க்க போகலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் ரெண்டு மூணு இடம் கொண்டு போய் காமிச்சேன். அப்புறம் அதுக்கப்புறம் ஒன்றும் பேச்சையும் காணோம், மூச்சையும் காணோம். ம்.
எங்க அதுக்கப்புறம் தான் போய் பார்க்க ஆரம்பிச்சு அப்பதான் ஆரம்பிச்சோம்.
ஆ.
டக்குன்னு வீடு விக்கிறேன் அப்படின்னு பிரச்சனை ஆரம்பிச்சது.
ம்.
அப்புறம் ஆள் மாத்தி ஆளு வாங்குறதுக்கு பா பாட்டி வந்துட்டு வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க வீட்டுக்கு.
அது தினம் தான் வந்துட்டு போறாங்க.
நான் அந்த கோல இதுலயே டென்ஷன்லயே அப்படியே வுட்டுட்டேன்.
ஏன்னா அவங்க பாட்டுக்கு வந்துட்டு போறாங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலைய பார்க்கணும்ல. நம்மளுக்கு வேணும்னா, ஒண்ணா நம்ம போய் இடம் பார்த்து நம்மளுக்கு பிடிச்சிருந்தா வாங்கலாம். இல்லைன்னா நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். வீட்டுக்கு வீடுக்கு வாடகைக்கு போகலாமா? இல்லை போக்கியத்துக்கு போகலாமா? இல்லை இடம் வாங்கி நம்மளால கட்ட முடியுமா? நம்மக்கிட்ட இருக்கிற காசுக்கு அளவா கட்ட முடியுமா?
அது
என்ன ஏதுன்னு இல்லாம சும்மா உட்காந்துட்டே இருந்தா நம்மளுக்கு என்ன பண்றது?
இத நானு இல்லம்மா நானு டைம் டியூரேஷன் இருக்குதுல்ல.
ஆ.
இன்னும் கிட்டத்தட்ட ஒன்னே கால் வருஷம் இருக்குதே அப்படின்ட்டு தான் நம்ம பொறுமையா லேண்ட் தேடி லேண்ட் தேடிட்டு இருந்தோம்.
ஆ.
சரி எ- எது நம்மளுக்கு இன்னைக்கு கிடைக்கோ இல்ல ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் கழிச்சோ இல்ல ஆறு மாசம் கழிச்சு கிடைக்குதோ அதுக்குள்ள நம்மளும் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுட்டு ஐடியா பண்ணலாம்னு நினைச்சிருந்தேன்.
ஆ.
இப்ப சட்டுன்னு ஆரம்பிச்சோன்னு கொஞ்சம் எல்லாம் குழம்பி போயிருச்சு.
சரி குழம்பு என்ன அவங்க பாட்டுக்கு வந்துட்டு போறாங்க. நாம பாட்டுக்கு போகலாம். ஏதாவது ஒரு இடம் நம்மளுக்கு தோது போடுதான்னு பாரு.
இல்ல நானே போகலினாலும் இந்த மீடியேட்டர் இருக்காங்கல்ல,
ஆ. ஆ. மீடியேட்டர்னா என்ன? அந்த வீடுல இடமெல்லாம் காமிக்கிறவங்க.
இடம் இதெல்லாம் வாங்கி அ, வாங்கி கொடுக்குறவங்க, அவங்கள்ட்டெல்லாம் சொல்லியிருக்கேன், பேசியிருக்கிறேன்.
ஆ. ஆ, ஆ. ஆ.
அஹ் அவங்களும் அஹ், இந்த மாதிரி ஏதோ ஒன்று இடம் வந்து அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ.
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அனுப்புனாங்க, இடம் நிறைய இடமெல்லாம்.
சரி எனக்கு கா என்கிட்ட காமிக்கவே இல்லையே.
நான் அது ஞாபகம் இல்லை, நான் பேசிட்டு இருந்தேன். இந்தா நான் உனக்கு வேணா காட்டுறேன், உங்களுக்கும் காட்டுறேன், நீங்களும் பாருங்க.
ஆ. ஆ.
அஹ், எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு இதில் பிடிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கை தான். இந்தா இப்போ நான் வீடியோவும் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களும் பாருங்க.
ம்.
இந்தாம்மா.
என்ன சாமி இது என்ன பொட்டல் காடாட்டம் இருக்குது, ஒண்ணுமே இல்லாம இருக்குதே.
பொட்டல் காடு மாதிரி தான்,
<laughs> வெறும் வரக்காடு மாரி இருக்குது.
இது வரக்காடு தான்.
ஆ.
ஆஹ், நம்ம பட்ஜெட்டு அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல.
ஆமா, நம்ம பட்ஜெட்டு நம்மளுக்கு அதுதான் முக்கியம்.
ஸோ அதுக்கு அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
இன்னும் இருக்கு, ஆஹ், நிறைய ஃப- அனுப்பியிருக்காங்க. இந்த அதையும் காட்டுறேன், நீங்க பாரு.
சரி. ம்.
இந்தா.
இது எப்படி இருக்கு?
இது இடம் நல்லா தான் இருக்குது. எல்லாம் புல்வெளி ந இதெல்லாம் இருக்குது.
ம்.
ஆனா வீடெல்லாம் ஒண்ணுமே இல்லடா. சுத்திலும் ஒரு வீடும் கூட இல்ல. கண்ணுக்கு எட்டுன தூரம் வர வெறும் கா இதா தான் இருக்குது.
இல்ல இது இது வந்து ரோடு ஃபேஸ்ல ரோடு தான்.
ஆ ரோடு ஆனா ரோடு வேணா பக்கத்துல இருக்குது.
ரோடு பக்கத்திலேயே இருக்குது.
அ.
அ வீடு வந்து ஒண்ணொண்ணா தான் ஆகும்.
ம்.
நம்ம போயி ஒன் பை ஒண்ணா தான் ஆகும். இந்த இதெல்லாம் பாரு கரண்ட் கம்பம் இருக்கு.
ம். ஆ, ஆ.
ஆ நீ கேட்ட வீடு மாரின்னா, இந்தா ஆ வீடு.
ஓ! இது எது இது ஒண்ணு, ரெண்டு வீடு இருக்குது.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ம்.
ஸோ என்ன அப்படின்னா, உங்க உங்களுக்கு சொல்றது அம்மாவுக்கும் சேர்த்தியே சொல்றேன்.
ம்.
இடம் இந்த மாரி நெறைய கிடைக்கும்.
ம்.
ஐம்பதாயிரம் இப்ப நம்ம பட்ஜெட்லுக்கு ஏத்த மாரி ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், எழுபதாயிரம் அந்த ரேஞ்சிலேயே இருக்கு.
ஆ.
இப்ப அந்த வீடோட பாத்தீல்ல கரண்ட் கம்பம் அ அதோட வசதியோட பார்த்தீங்கன்னா, அது வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வரும்.
ஆமா.
ஒரு ஒண்ணு, ஒன்றரை லட்சம் அந்த மாரி வருது.
ஐயோ! அவ்வளோ லட்சம் வேணும்னா நமக்கு
அதாவது நம்மள சுத்தி எல்லாமே வேணும் அப்படின்னா கொஞ்சம் காசு போடோணும்.
கொஞ்சம் இது காசு ஜாஸ்தியா.
இல்ல என்ட்ட இவ்வளோ தான் பட்ஜெட் அப்படின்னா, அந்த சரவுண்டிங்ல நம்ம தான் மொத வீடு கட்டுற மாரி இருக்கும்.
ம்.
<chuckles> எங்கேயாவது ஒரு வீடா இருக்கும்.
எங்க தன்னந்தனியா இருக்கிற மாரி இருக்கு.
ஆமா. அந்த மாரி நம்ம தான் கட்டுற மாரி இருக்கும். நம்ம கட்டுறதுக்குன்னா கொஞ்சம் நெறைய வேலைகள் இருக்கு.
ஆமா.
அ கரண்ட்டு, தண்ணி தண்ணி இருக்காது.
கரண்ட் வேணும், தண்ணி வேணும்.
தண்ணி அங்க வந்து பஞ்சாயத்துல அந்த ஏரியால தண்ணியே க கவர்மெண்ட் தண்ணி வராதுங்க.
ம். அச்சோ! அப்படி வேறயா?
ஸோ அது ஒரு ரிஸ்க் இருக்கு. கரண்ட் நம்ம போடுறதா இருந்தா, நம்ம கொஞ்சம் செலவு ப கொஞ்சம் இல்ல. நெறைய செலவு பண்ற மாரி இருக்கு.
ம்.
ஸோ பட்ஜெட்ல பார்க்கோணும் அப்படின்னா, இந்த மாரி பிரச்சனைகள் இருக்கு. நான் இத இதத்தான் நான் அதான் சொல்றேன்.
ம்.
நான் எத்தன குழப்பத்தில இருக்கேன் அப்படிங்கிறது இதெல்லாம் இருக்கு.
ஓ! இதுதான்.
இப்ப நான் பேசுறேன். அவங்கட்ட வந்து இந்த பிரச்சனை இருக்குது. அவங்க வந்து சொல்றாங்க.
ம்.
நீங்க ஏக்கர் கணக்கா வாங்கிட்டீங்கன்னா, இன்னுமே விலை குறையும்.
ஏக்கர் கணக்கா வாங்குற அளவுக்கு காசு இருந்தா வாங்கி தான் போடலாம்.
அதுதான். இப்ப இப்ப உங்களுக்கு சொல்ற மாரின்னா, இப்ப ஒரு சென்ட் ஐம்பதாயிரம் இப்ப நான் ஒரு ஒரு இடம் காட்டுனேன்.
ம்.
அதுல பார்த்ததுல ஏதோ ஒண்ணு வந்து ஒரு ஐம்பதாயிரம்னு வச்சுக்கங்க.
ம். ஆ.
அதே இது வந்து மொத்தமா விக்கிறாங்கல்ல.
ஓ! ஒரு ஏக்கரா கணக்கா. அ.
ஒரு ஏக்கர்ன்னு வச்சுக்கங்களேன். ஒரு ஏக்கரா நீங்க வாங்குனா ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் நாப்பது லட்சத்துக்கு வாங்கலாம். அப்ப என்ன ஆகும்?
அப்ப அது
சென்ட்டே முப்பத்தையாயிரம் நாப்பதாயிரத்துக்கு வந்துரும்.
ஓ! அவ்ளோ கம்மியாகுதா?
ஆனா இதெல்லாம் டெவலப் ஆகுங்க.
அது கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் ஆயிரும்.
இப்ப இல்ல. ஒரு அவ்ளோ கூட இல்ல.
ஆ.
ஒரு ரெண்டு, மூணு வருஷத்துக்கு ஆகலாம். ஒரு நாலஞ்சு வருஷத்துல ஆகலாம். அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா, இப்போ நீங்க ஐம்பதாயிரத்துக்கு வாங்குறீங்க அப்படின்னா, ஆ ஒரு ரெண்டு, மூணு வீடு கட்டிட்டாங்க அப்படின்னா, அது பஞ்சாயத்துல அப்ரூவல் அ அ கொஞ்சம் அ பஞ்சாயத்துக்கும் இது ப தெரிய வந்துச்சு.
ஆ. அப்புறம் இதாயிரும்.
அ வீடெல்லாம் கொஞ்சம் கட்டுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா, அ எல்லா வசதியும் குடுக்க ஆரம்பிப்பாங்க.
எல்லா வசதியும் அவங்க செஞ்சு குடு.
அப்ப என்ன ஆகும்னா, இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் லேண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு மாற ஆரம்பிச்சுரும்.
ம்.
அது இன்னும் டெவலப் ஆக ஆக, இது வந்து அப்புறம் பழையபடி ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்கு.
ம், ம்.
அதுக்கு மேலயும் போகும். அது அதாவது வாங்கி போட்டு வச்சீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தாங்க.
சரிடா, இப்ப நம்மனால தான் வாங்க முடியல. அவங்களுக்காவது இந்த மாரி இடம் இருக்குது. நீங்கனாலும் வாங்க முடியுமா? உங்களுக்கு புடிச்சிருந்தா வாங்கலாம்ன்னு அவங்களுக்காவது இந்த இது இடமெல்லாம் காமிக்கலாம்ல்ல?
நான் பண்றேன். இனிமேல் எனக்கு அனுப்புனாங்கன்னா, நான் உங்களுக்கும் காட்டுறேன். ச சொன்ன மாரி அம்மா ஆமா.
அவங்களும் காட்டுனா, அவங்களுக்கு அவங்களுக்கு யாருக்காவது வாங்கணும்னு நெனைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்கும்.
இப்ப அம்மா சொன்ன மாரி இப்போ அந்த வீடோட வீடு பக்கத்துல இருக்க மாரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்றரை லட்சம் வரும்னா எங்கனால முடியாது. நான் மொத்த பட்ஜெட்டே ரொம்ப கம்மி.
ம். <chuckles> ஆமா.
ப பட்ஜெட்ல பாதி தான் லேண்டே ஒரு சென்ட்.
ஒரு சென்டு.
ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு கம்மி.
இது
ஏன்னா நீங்கள் டவுனுக்குள்ளே ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகிற வாய்ப்பு இருக்குது.
இது ஒன்றரை லட்சம் தான் வாங்குனாங்க.
நான் அனுப்புகிறேங்க, கண்டிப்பாக அனுப்புகிறேன்.
ஆ நெறைய பேர் வர்றதெல்லாம் அவங்களுக்கு அனுப்பு, அவங்களுக்கு அனுப்பு.
அனுப்பிடுறேன், உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க, உங்களுக்காவது யூஸ் ஆகட்டும்.
ம்.
சரி, வேற என்ன
ம். சரி, நம்ம ஏதாவது ஒரு லேண்டாவது பார்க்க போலாம்.
போகலாம்.
ஆ.
கொஞ்சம் எனக்கு அந்த இதுலேருந்து கொஞ்சம் நான் வெளியே வந்துடுறேன்.
ஆ.
அப்புறம் நேரம் கிடைக்கும் போது நான் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி, சரி.
சரியா?
ஆ சரிம்மா.